புடா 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 புடா
அட்டவங்க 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 போடுறா, அட்டவங்க போடுறா. டேய்
சீக்கிரம் எத்தாங்கடா.
எத்தனை போய்
நீ போய் மணமனை கூட்டு வாயேன்டா. எல்லாம் ஒண்ணு ஒண்ணா சொல்லணும். என்ன அது? டைசுங்க அதை வச்சுட்டு அதை எடுத்துன்னு போய், அதை எடுத்துன்னு போயேன். வாங்கடா சீக்கிரம். என்னதான் பண்றானுங்க இவனுங்க? வாங்கடா வாங்கடா. டேய் டேய் நில்லு நில்லு.
ஏங்க நான் எத்தனை வச்ச பொருள் ஒண்ணுமே காணுமே.
ஆமா, இங்க என்ன நடக்குது? ஏண்டா நீ எட்டாந்து வைக்கிற, அவன் எல்லாத்தையும் மாறி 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 போய் உள்ள வைக்கிறான்.
எங்க இருங்க, இப்ப நான் எத்தனை வச்சு பொருள் எங்க போச்சு?
என்னதான் நடக்குதுங்க? யார கேக்குற? அவனை கேளு.
டேய், என்னடா கேட்டீங்களா?
ஏடா கல்யாணத்துக்கு சீர்படுத்த வச்சுனேன்.
ஆ ஆ டேய், இங்க இருந்த பொருளா இங்க மாநகர கந்து உள்ள வச்சுட்டா.
எங்க கேட்டுக்கினியா?
இது எப்படிங்க பாரு. இதெல்லாம் இதெல்லாம் உன்னாலடா உன்னாலடா.
உள்ள
அவனுக்கு சொல்லி விட்டு கூட்டு வந்தா தானே.
அவனை அடிச்சாலும் என்ன அடிக்கானுங்களே.
என்ன அவன் அடிக்கிட்ட?
இப்ப எத்தனை போட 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 போட
ஆ, அது மாதிரி அவனுக்கு வேலை வாங்கியிருக்கணும்.
எத்தனை எத்தனை
ஆ, போய் நீ மணமகனை கூட்டா போ.
ஓய் எத்தனை ஓய் போய் எத்தனை ஏய் அவன் நான் போய் அவன் அவனு அதே தான் அதே தான் அதே தான்.
போடு போடு. ஆமாண்டா. டேய் டேய் டேய், என்ன வேலை நடக்குது? என்ன வேலை நடக்குது? இல்ல மீனா பிடிக்கிறீங்க இங்க?
ஏய் ஏய் போற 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 எத்தா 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 ஒரு ஒரு சாப்பிட்டு
முன்னாடிங்களா? சீக்கிரம் ஆகட்டும்.
வாடா. ஏய்
ஆமாண்டா, ரெண்டுபடியா போடுங்க.
ஆமா மறுபடியும் நடந்துதுங்க. வாடா. இல்ல இல்ல வை வை வை. ஏங்க இருங்க இருங்க இருங்க, நிறுத்து நிறுத்து. இப்ப யாரை கூட்டாருனா?
மணவான் கூட்டணும்டா.
மாப்பிள்ளை கூட்டாருனா?
ஆமாண்டா.
மாப்பிள்ளை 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 வாரார் மாப்பிள்ளை வாரார் மாட்டு வண்டியில. மாப்பிள்ளை வாரார் மாப்பிள்ளை வாரார் மாட்டு வண்டியிலே உக்காருங்க.
பொண்ணு பொண்ணுட்டா வாராய தோழி வாராய.
ஏமா வாராய கோயி வாராயோ
பொறுத்து வாராயோ.
வாராய கோயி காட்டு காட்டு வாராய கோயி வாராயோ.
ஏய் ஏய், அது என்ன கோழி?
என்ன
அது வெறநெல் பொறுக்கிறதுக்கா வருது?
பாட்டியே?
தோழிடா தோழிடா.
ஓ, இது எப்ப மாத்தினாங்க?
எடுத்தன்னா மாத்திருவாங்க.
ஓ, மாத்தணுமாடா?
ஆமா.
சரி சரி. ஏங்க ஏங்க மாப்பிள்ளை வந்துட்டாரு, பொண்ணு வந்துச்சு.
ஏய், ஆமா. ஆ, இப்ப கல்யாணம்.
ஏமா ஒரு ரெண்டு பேரும் கல்யாணம்.
ஆமா.
ஏமா கொஞ்சம் துணி தூக்கு.
என்னத்துக்கா? ஏய்,
ஐயோ தப்பா நினச்சிக்காத. பொண்ணு எப்படி இருக்குது ஏதா தெரியாது உனக்கு.
என்ன?
அதுக்குதான் பொண்ணு முகத்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு பொண்ணு துணி தூக்கு.
ஆமா, இவர் மாப்பிள்ளை, இவரு இவருக்கு சந்தேகம் வந்தது. இவர் பொண்ணு துணி தூக்கி மூஞ்சி பார்க்க போறாரு.
சரி சரி வாங்க.
கம்யூனிட்டி ஞானமணி, எழுந்துரு எழுந்துரு, கல்யாணம் கல்யாணம்.
ஐயா ஐயா கல்யாணம் எல்லாம் போல ரெடியா?
ஆ சரி.
ஆமா, ஐயர் வந்துட்டாரா?
ஆ, தோன்ட்டேன் என்ன, அவர் தான் ஐயரு.
ஐயரா?
காட்டு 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 மாலை மாலை காட்டியா?
இர்ரா.
யார்? நான் தான் ஐயரு தெரியுமா? நான் தான் ஐயரு,
ஐயா இவர் தானே ஐயரா?
ஆமா, எங்க விசேஷத்துக்குலாம் அவர் தான் ஐயரு.
நான் தான் ஐயரு. ஆ
என்ன
ஐயா அப்படி வா, அப்படி
என்ன எதிரில் போ.
உக்காரு, முடி போடு, வாயில கை வை, கை வச்சிட்டியா? மோதிர வரல காட்டு.
என்ன மோதிரலாம் போடுறான்
கவனிறியா? உனக்கு தெரியாதால?
ஐயா இவரு கல்யாணத்துக்கு வர ஐயர் தானா?
அப்படி அப்படி
தெரியலையே.
உன் தோப்பனார் பேர்
இஸ்மாயிலே,
என்ன ஐயா?
இஸ்மாயிலா?
உன் தோப்பனார் பேர்
அப்துல் காதர்,
என்ன? அவங்க அப்பா வந்து அப்பத்துக்கு வேணாம்.
அப்பதான் அப்பதான் காணாம
கலப்படம் கலப்படம் பழுகுது.
அப்துல் காதர்.
ஓ, உங்க நாத்தனார் பேர்?
அத்தா பேர்
ஏன் சாமி
தோப்பனார்
நாத்தனார் பேர்
நாத்தனார் பேர்ல வராது சாமி.
தோப்பனார் பேரு. டேய், தோப்பனார நாத்தனாருன்றான்.
மந்திரத்தை படிச்சுவா.
அவங்க அப்பா பேர் அவன் சொல்லு.
ஜோசப்
ஏய், நான் ஒரு ஐயரு நானு. ஐயோ,
என்னடா
என்னாச்சு?
நான் வரும்போது
சீக்கிரம் கல்யாணம் முடிச்சு போங்க.
ஆ
பன்னிக்கறி கொஞ்சம் துண்டு வட்டேன், வயிற்று கடப்பட கடப்படாந்து
ஐ
சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சுட்டு போகணும்.
ஐயரே பனியன் பேண்ட் வந்து
ஐயரு என்ன கறி சொன்னாரு? ஏய் வெட்டி புடுவேன், எழுந்துரு எழுந்துடுறா, நேரம் ஆகுது.
ஐ தெரிஞ்ச சொல்றல
நீ எதுவும் சொல்ல தேவை, நீ எழுந்து, நீ அப்பல எழுந்துடுறான்றன தமிழ்நாட்டி.
ஐயா
என்னடா
யாரு என்னடா, யார் யாரு என்னடா வாங்கினாதான் அடங்கு நீ.
ஐயரே,
இவர்தான் மாப்பிள்ளையா?
ஆமா, என்ன
இந்த மாப்பிள்ளை நீங்க கேள்வி போட்ட மாதிரி இருக்குதா?
என்ன கேள்விப்பட்டா?
இப்ப வந்தா கையில தாம்பல் தட்டு, கையில் தாம்பல் தட்டு பிச்சை தம்பி ஞாபகம் வருது எனக்கு.
யாரு?
உன் பேர் என்ன பேரு?
என் பேர் ஞானமணி.
டேய் உன் பேரு மனோகர் தானே உன் பேரு?
ஆமா, எல்லாம் தெரியும் இருக்கு. அப்படியே ஆராய்ச்சி பண்றாரு இப்போ.
ஐயா இவரை பார்த்தா ஐயர் தெரியவில்லை.
ஏங்க இரு இரு, கல்யாணம் புடிச்சுக்கோ, நீ ஒன்று புடிச்சுக்கோ.
ஆமா
எனக்கு என்னடா
இரு.
மாட்டிக்கிட்டான்
ஆ கடிமலம் கடிமலம் கடிமலம்
ஐ ஐ ஐ நீயா தாலி போட, நீயா தாலி கட்ட போற?
கல்யாணம். ஆ ஐயோ எப்படி இப்படி இப்படி இப்படி.
என்ன கல்யாணம்? மாப்பிள்ளை கிட்ட கொடுத்து மாப்பிள்ளை தான் போடணும்.
ஏய் சத்த மோலாடி, சத்த மோளம்.
என்னஜா
ஏங்க மிருதங்கார போனாங்களா? சரி சரி ரெண்டு பேரும் போடு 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 போடு.
ஐயா ஆமா, என்ன இது திருமண உறுதி அல்லவா?
ஏண்டா என்னவா?
ஆமாங்க. இதற்காக உங்க பெண் முகத்தை மூடுகிறாள்.
டேய் என்ன இங்க வந்து உட்கார்ற?
இரு இரு, என்ன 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 விஷயம் கேளு.
எழுதுறா அப்பல. என்ன என்ன விஷயம் கேள, எழுதுறா.
என்ன லோல் படுற தொடர்பு காசா?
கல்யாணம் கூடாதுன்னு பாக்குறேன். முகத்திரையிட்டு எதற்காக மறைத்து வைத்திருக்கிறாய் என்று கேட்கின்றாய்.
ஆமாம் ஐயா.
ஏங்க
எங்களுடைய ராஜகுலத்திலே முகத்திரையிட்டு தான் திருமணம் செய்வது வழக்கம்.
அப்படி
இதோ பார்.
ஆ பரவாயில்ல ஐயா.
ஆமா சூப்பர் பிகிற
என்ன
யாரு?
அம்மாடியோ சூப்பர் பிகிரு. ஏங்க கல்யாணம் வந்து கொத்தாங்கரமா தான் நடக்கும்.
ஒரே வெட்டா வெட்டினா கூட கோவம் வராது.
யார் திருப்பி ரெண்டாவது வெட்டு மாட்ட மாட்டியோ?
நான்
அவன் வெட்ட மாட்டான். ஒரே வெட்டுல மூணு துண்டாயிடணும் அப்படியே. அது மாதிரி வெட்டி வச்சுக்கிற கத்திய.
சரி சரி ரெண்டு பேரும் கல்யாணம்.
சரி, ஆமாம் ஐயா.
இப்பொழுது உன்னுடைய சந்தேகம் தீர்ந்து விட்டதா? இப்பொழுதே திருமணம் ஆகட்டும்.
ஆ
அப்படியாகட்டும். மேல கச்சேரியில் வைங்கள்.
ஆ இரு இரு இருப்பா இருப்பா.
வந்துட்டாரா?
ஏ மிருதுங்க உட்காரு.
வந்துட்டாரு, எழுந்துடா.
ஏ தப்புடாங்க.
அது வேணாம்.
ம் பெட்டிக்கார உட்காருப்பா.
டேய், தப்ப தப்பட்டுக்கார ஏன்டா கூப்பிடுற?
ஏங்க
கல்யாணத்துக்கு தப்பட்டு எடுப்பாங்க.
ஏய் கல்யாணத்துக்கு தார தப்புடு ஜாலியா போனாங்க.
அமக்கலமா இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமா ஏங்க ஏய் சத்த சத்த போலாடி, சத்த போலாடி.
ஏண்டா ராஜா வீட்டு கல்யாணம் ஆச்சே?
ஏ பெட்டிக்கார நான் லோல் பண்ணுங்க.
அது பாட்டுக்காசம்பா.
ஆமா இரு இரு, கல்யாணம் நடக்குமா நடக்காதோ?
ஐயா இவன் ஐயா
ஏண்டா
நடக்கா இரு.
அவசகுணமா இருக்கு வாயெல்லாம்.
யாரு யாரு என்ன கம்மி
இராவா
இல்ல மோளக்காரங்க வரலன்னா அதுக்காக சொல்றேன்.
மோலாம் மோளக்கார வந்தாரா?
மேல இல்ல, நான் என்ன வாட்சின்னு சொல்லு.
ஏங்க சத்த மோலாடி பெட்டிக்கார கலார மாத்திரம். ஏங்க பெட்டிக்கார மிருதங்கார ஒரு செத்த மோலாடி.
ஆ சொல்லுப்பா.
ஐ ஐ ஐ நிறுத்துடா. ஐ இங்க என்ன நடக்குது? என்ன மூலம் கேட்டா?
ஐயோ, கல்யாணத்துக்கு செத்த மோள அடின்னா அவனுக்கு.
கல்யாணத்துக்கு பின்ன செத்த மூலம் கேட்டா பின்ன சாவு மூலம் அடிக்காது என்ன மூலம் அடிப்பாங்க கம்யூனிட்டி.
என்ன பண்ணாது?
ஐய் இந்த மங்கள மேலண்டா.
இந்த இந்த மூளைங்க டொங்கு டொங்கு அடிப்பாங்க.
என்னது? ஏய் மங்களம் மங்களம் மங்களமா இருக்குது மங்கள மேளம்.
மங்கள மோள அடிங்க. வாசி வாசி வாசி. ஏ
ஏ ஹோ ஓஹோ ஓஹோ ஓஹோ.
ஐயோ, கல்யாணத்துக்கு போல அந்த மோள அடிய. ஆ, அந்த மோள அடி. ஏ ஆளா ஐயோ எப்ப பண்ற
ஏண்டா அருமை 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 அருமை. ஐ போடுறா. நல்லபடியாக
ஐயா, நல்லபடியாக
இது ஆகட்டும்.
எங்களை வாழ்த்துங்கள்.
நல்லபடியாக சீக்கிரமா செத்துருங்க.
ஐ சீக்கிரமாக நன்மையை சேர்த்திடுவாய்.
ஐயா, வாயில புள்ள
அப்ப உன் வாயில என்ன பண்ண வரும்? நல்ல வார்த்தை வராது.
வாயில் நோய்வில்லை.
அது நொய்யாது உனக்கு. போ போல எதாவது எடு.
சரிம்மா.
விளக்கு தாமத்தெல்லாம் எர்றா. அதை செய். முன்ன
ஆ, அம்மா தலை கொண்டு ஏத்தாங்க.
என்னத்துக்கா
அம்மா தலை கட்டியா
தாலி
என்ன சொல்லுங்க?
ஐ மொய் பணத்தை கொண்டாந்து மாப்பிள்ளை பொண்ணுக்கு மொய் எழுதுன்னு சொல்லு.
என்ன ஏமா ஏன் வாங்க?
மச்சான், கயிறு மாத்தல, கயிறு மாத்தல.
எடுத்துங்கோ.
ஆ, கயிறு மாட்டு மூக்கடாயிரம் மாத்திரம் வந்து மாட்டி போ.
மணி நாலு மணி ஆகி போச்சா?
எடு எட்ரா.
ஐயா சாணி,
ஐ
ஐயோ பாரு, அமுச்சு போட்டாங்க.
விளக்கணைக்கு எடு அதை.
இது புரியா, இது புரியா, இது புரியா?
எட்ரா இதை எறா. எங்க போட்டா? எங்க போட்டா? எடு எட்ரா எட்ரா எட்ரா. ஐ எட்ரா. அதை எடு அதை எடு அதை எடு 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 சீக்கிரம் எடு எடு. இங்கடா இங்கடா துணிடா இங்கடா. ஐ என்ன துணி துணியில எட்ரா அத எட்ரா எடு. போ போ. தமிழ்நாட்டி ஐயோ ஐயோ. மறுபடியும் வரான்.
இடியாப்பம்.
இடியாப்பம் இடியாப்பம்.